வணக்கம். தட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு ரெண்டு மணி நேரம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஊற வைக்கிறேன். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு உளுந்தம்பருப்பு எடுத்து அதில் ஒரு ஸ்பூன் போட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். அரிசி மாவு ஒரு கப் எடுத்துருக்கிறேன். ஒரு பவுலில் அரிசி மாவு கப்பை போட்டு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்ச உளுந்தம்பருப்பையும் ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை பருப்பு, பொட்டுக்கடலை பருப்பும் போட்டாச்சு. ரெண்டையும் திரித்து அந்த அரிசி மாவோட சேர்த்துடலாம். காரத்துக்கு கொஞ்சோண்டு வத்தல் தூள், கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், சுவைக்கு உப்பு, காயப்பொடி எல்லாத்தையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் வெண்ணெய் போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த கடலைப்பருப்பையும் சேர்த்துடலாம். நமக்கு ஊறிடுச்சு. அந்த கடலைப்பருப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கைட்டு கொஞ்சம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். மொத்தமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். கிட்டத்தட்ட ஒரு முக்கால் கப் தண்ணி தேவைப்படுது. கொஞ்சமாக சேர்த்து நல்லா சப்பாத்தி பாப்பத்துக்கு நல்லா பிசைஞ்சிடலாம். பாருங்கள், நல்லா கையில் ஒட்டாமல் சூப்பராக வரும். சாஃப்டாகவும் இருக்குது. இதை அப்படியே வச்சுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். இந்த சின்ன உருண்டை எடுத்து நான் ஒரு சிப்லாக் கவரை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை கைட்டு அமுக்கி அந்த கவரை அப்படியே மூடிட்டு அது மேலே ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு வச்சு அமுக்குறேன். பாருங்கள், ஈஸியாக சர்க்கிள் ஷேப்பில் சூப்பராக வந்துடும். அப்படி இல்லை நீங்கள் சப்பாத்தி கட்டி வச்சு தேய்க்கினா கூட தேய்க்கலாம். அப்படி பண்ணுறது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை எடுத்து பார்த்துடலாம். இதில் வந்து என்ன பண்ணலான்னா, நம்ம ஃபோர்க் வச்சு நான் சின்ன சின்னதாக ஓட்டை போடுறேன். சின்னதாக பபுள்ஸ் மாதிரி வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இதை வந்து நான் வந்து எண்ணெயில் போடுறேன். நல்லா எண்ணெய் சூடாகவும் எண்ணெயில் போட்டு மாற்றி போட்டு வெந்த பருவம் எடுத்துடலாம். பாருங்கள், ஈஸியாக சூப்பராக நமக்கு வந்து தட்டையை வந்து செய்ய முடியும். ரொம்ப ஈஸியாக வீட்டிலேயே நம்ம சூப்பராக தட்டை செஞ்சாச்சு. நீங்களே செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.